வணக்கம். இந்த நைட் ரவுண்ட்ஸு, அதுக்கப்புறம் சாதாரணமாகவே வந்து நம்ம வாகன சோதனைகள்லாம் பண்ணுறாங்க இல்லைங்களா? அப்படி பண்ணுற பொழுது சில கும்பல் என்ன பண்ணுறாங்க, சரி வண்டிங்க எல்லாம் வருது போகுது அப்படின்னு செக் பண்ணி அனுப்புவாங்க. ஆனால் சில போலீஸார் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எந்த வாகனத்தில் என்ன வருது அப்படிங்கிறத முன்கூட்டி தெரிஞ்சுக்கிறாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு தகவல் வருது, இந்த வண்டியில் இந்த பணம் வருது அப்படின்னா தகவல் வருது. அப்படி தகவல் வரும்பொழுது கரெக்டாக அந்த வண்டியை மடக்கிறது. அந்த வண்டியை மடக்கி அதில் ஒரு பத்து லட்சமோ இருபது லட்சமோ வந்துச்சுன்னா அதை அப்படியே பிடிங்கின்னு துரத்தி அமைச்சிருது கார்காரனை. இப்படி ரொம்ப கைத்தேர்ந்த ஆசாமி போலீஸ் தான், வேறு யாரும் கிடையாது, போலீஸ். இப்படி கைத்தேர்ந்த ஆசாமி சென்னையில் சிட்டியில் அப்படி ஒரு வண்டி வரும்பொழுது தான் வாகன சோதனை போட்டு அதில் இருந்து இருபது லட்ச ரூபாய் அடிச்சு போயிட்டார். அடிச்சுன்னு தனியாக போகல, இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸரும் கூட சேர்ந்து இந்த கொள்ளையை அடித்து இவங்க கூட்டுக்கொள்ள தொடர்ந்து நடந்து வருது. இன்றைக்கி அது மாட்டிக்கிறாங்க. அது யார், எந்த காவல் நிலையத்தை சேர்ந்தவர்கள், எப்படியெல்லாம் இவர்கள் கைவரிசையை காட்டி திருடனை போல் காவல்துறை பணிபுரிந்த எஸ்ஐ எந்த அளவுக்கு செயல்பட்டார், காவல்துறையினர் இவர்களை எப்படி பிடித்தார்கள் என்பது என்பதை பற்றியெல்லாம் சுவாரஸ்யமான தகவலை எது நிஜம் நிகழ்ச்சி மூலமாக நாம் இப்பொழுது பார்ப்போம். முகமது கவுஸ். இந்த முகமது கவுஸ் வண்ணாரப்பேட்டையிலிருந்து வர்றார். இருபது லட்ச ரூபாய் பணம் எடுத்துக்கின்னு வண்டியில் வர்றார். வரும்பொழுது திருவல்லிக்கேணி போலீஸார் ஓமந்தூரார் ஹாஸ்பிட்டல் ரூட்டில், அந்த ரூட்டில் வாகன சோதனை ஈடுபடுறாங்க. எல்லா வண்டியும் அனுப்பி இந்த வண்டியை பிடிக்கிறாங்க. இருபது லட்ச ரூபா பணம் இருக்குது அதில். அதெல்லாம் இருபத்தஞ்சி முப்பது முப்பத்தஞ்சு இப்படிலாம் சொல்கிறாங்க. எது ஒன்றுன்னு நம்ம கேட்ட உடனே எது ஒன்றுன்னு போலீஸும் சொன்னாங்க என்கிட்ட. பிடிக்கும் பொழுது பணம் இருக்குது வண்டியில். எஸ்ஐ பார்த்துட்டார்.
பார்த்து பணத்தை எடுத்துக்கின்னு இருபத்தஞ்சி லட்ச ரூபாய் எட்டுன்னு வந்ததாகவும் அதில் அஞ்சு லட்ச ரூபாவை கவுஸ் கிட்ட கொடுத்துட்டு ஓடி போயிடு இதோட அப்படின்னு சொல்லிட்டு இருபது லட்ச ரூபாவை இந்த எஸ்ஐ அமைக்கினாரு அப்படின்னு சொல்லிட்டு திருவல்லிக்கேணி போலீஸ் ஸ்டேஷனில் கவுஸ் பாய் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. இந்த மாதிரி நடந்து போச்சு அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. என்னடா திருவல்லிக்கேணி போலீஸார் அப்படியே முழிக்கிறாங்க. சரி என்ன அது இது கமிஷனர் வரைக்கும் போதுன்னு வச்சுங்களேன், யார் என்ன ஏதுன்னு விசாரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸார் வந்து விசாரணையில் இறங்குறாங்க. விசாரணை புகாரை போட்டு எஃப்ஐஆர் போடுறாங்க. போட்டுட்டு தேடுறாங்க. அந்த குற்றவாளி யார் அப்படின்னா திருவல்லிக்கேணி காவல் நிலையத்தில் எஸ்ஐயாக பணியாற்றி வருகிறார். அவர் தான் வந்து அங்கே வாகன வாகன சோதனையில் ஈடுபட்டிருக்கார். ஈடுபட்டு பணத்தை பறித்திருக்கிறார். அதன் பிறகு இதெல்லாம் வந்து போலீஸார் விசாரணை தெரிய வருது. எப்படி திருவல்லிக்கேணியில் இருக்கிற திருவல்லிக்கேணி போலீஸ் ஸ்டேஷனில் இருந்த எஸ்ஐயே ராபரி பண்ணுறாரு. அந்த எஸ்ஐயே திருவல்லிக்கேணி போலீஸார் பிடிச்சி விசாரிக்கிறாங்க. எவ்வளோ கேவலமாக இருக்குது பாருங்க. ராஜா சிங் பேரை பார்த்தீங்களா? ராஜா சிங். இந்த ராஜா சிங்கை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது கைது பண்ணிட்டாங்க. கைது பண்ணும்போது அந்த எஸ்ஐ என்ன சொல்றாருன்னா, இருபது லட்சம் நான் ஒன்று எட்டுன்னு போயில்ல, இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸருக்கு தான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அது யார் யாரெல்லாம் சொல்றாரு அப்படின்னா தாமோதரன், பிரதீப், பிரபு இவங்க எல்லாருக்கிட்டையும் நான் பணம் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு போலீஸ் அரெஸ்ட் பண்ணுது. அதன் பிறகு டிசி விசாரிக்கிறார். விசாரிக்கும் போது சரி அவங்ககிட்ட பணத்தை நீ பறிமுதல் பண்ணல, ஏன் இன்ஸ்பெக்டர்கிட்டையும் ஏசிக்கிட்டையும் சொல்லலை அப்படின்னு டிசி கேட்குறாரு. இந்த டிசி யாருன்னா சந்தோஷ் அதிமானி. அவர் வந்து விசாரிக்கிறார். விசாரிச்சப்படி எதிர்றான் அந்த எஸ்ஐ, ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் கேட்குறாரு, என்ன என்ன கேட்குறீங்க, நான் வந்து இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் தான் கொடுத்தேன், ஏங்க நான் ஒன்று எட்டுன்னு போகல. ஏய் நீ எட்டுன்னு போகல, நீ ஏன் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் ஏன் கொடுத்த, உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது, நீ இன்ஸ்பெக்டர் ஏசிக்கிட்ட ஏன் இன்ஃபார்ம் பண்ணல அப்படின்னு சத்தம் போடுறாரு. சத்தம் போட்டு சரி சரி இவன் அனுப்புடா அப்படின்னு சொல்லி கைது பண்ணுறாங்க. இப்போ இவரை பற்றி விசாரிச்சா இவர் வந்து யானைக்கவுனி ஸ்டேஷனில் வேலை பார்த்துருக்கார் முதல்ல ரெண்டாயிரத்தி பதினாலில் நினைக்கிறேன். இது வந்து ஏற்கனவே நமக்கு பேப்பர்லேயே வந்திருக்கு, நானும் படிச்சிருக்கேன். யானைக்கவுனியில் எவ்வளோ பணம் அப்படின்னா ஒன்றரை லட்சம் ரூபாய் ஒருத்தங்கிட்ட ராபரி பண்ணிட்டார். அப்புறம் அங்கே எஃப்ஐஆர் போட்டு அவர் மேலே கேஸை போட்டு ரிமாண்ட் பண்ணி அதுக்கு சஸ்பெண்ட் ஆகி அப்புறம் கேஸ் நடக்குது. அதன் இடையில இவர் டியூட்டிக்கு வந்துட்டார். டியூட்டிக்கு வந்தவர் நார்த் மெட்ராஸ் பக்கமே ரவுண்ட் கட்டியிருக்கார் இந்த எஸ்ஐ. இந்த வண்ணாரப்பேட்டை, திருவொற்றியூர், புது வண்ணாரப்பேட்டை, தண்டையார்பேட்டை இந்த மாதிரி இடத்துலலாம் வேலை பார்த்துருக்கார். ஸோ இங்கே தான் வந்து இந்த இந்த மாதிரியான சட்டத்துக்கு புறமான விஷயங்கள் எல்லாமே அங்கே நடமாடுது. இந்த கடத்தல் விஷயம் எல்லாமே, ஹவாலா பணம், ரெண்டு ரெண்டாம் நம்பர் பிஸ்னஸ்ஸு, இந்த நோட்டு மாற்றுறது, இந்த விஷயம் எல்லாம் தலைவனுக்கு தெரிஞ்சிருக்கு. எல்லா திருட்டு பசங்களோடையும் இவர் கை கோத்து வேலை பார்த்துருக்கார். ஸோ அதனால் ஹவாலா பணம் எங்கேருந்து யாருக்கிட்ட போகுது, எப்படி போகுது, எந்த வழியாக போகுது அப்படின்ற நேக்கு எல்லாமே ராஜா சிங்குக்கு அத்துப்படி. அதன் அடிப்படையில் தான் இந்த பணத்தை அடிச்சிருக்கிறார் தலைவர். தலைவர் அடித்து இப்போ மாட்டினார் தலைவன். இப்படி கொள்ளை அடிக்கிற பணத்தை தான் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸரும் கூட சேர்ந்துக்கின்னு கை கோத்துக்கின்னு பங்கு போட்டுக்கிறது இவங்க. இப்போ தான் தெரிய வருது. ஆக இந்த ராஜா சிங் வந்து இது வரைக்கும் எத்தனை குற்றங்கள் இந்த மாதிரி ஈடுபட்டார். நம்ம போலீஸ் விசாரணை பண்ணுவாங்கன்னு வச்சுங்களேன், தெரிய வரும், எப்படின்னு தெரிய வரும் இவர் என்னென்னலாம் பண்ணியிருக்காரு அப்படின்னு. கடைசியில் அஞ்சு லட்ச ரூபாய் வந்து கவுஸ் பாஷா வீட்டில் வந்து போலீஸார் பறிமுதல் செய்தார்கள். அதன் பிறகு விசாரணை போய்கொண்டிருக்கிறது, கவுஸ் பாஷாவையும் விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்லாம் பேப்பரில் போடுறாங்க. அப்போ குற்றத்துக்கு அவரும் உடனே தானே. இவர்கிட்ட பணம் கொடுத்தவர் இன்னொருத்தர் கவுஸ் பாஷா கிட்ட முப்பத்தஞ்சு லட்ச ரூபாய் கொடுத்தேன்னு அவர் சொன்னாராம். இப்படிலாம் பேப்பரில் வருது, போலீஸ் சொல்லலை. அப்புறம் அவர் வீட்டில் போய் அஞ்சு லட்சம் சீஸ் பண்ணா அப்போ அப்புறம் கவுசும் குற்றவாளி தானே. அப்போ is also accomplished இல்லையா? ஆனால் குற்றவாளி தானே. ஆனால் அவர் எதுவும் பண்ணலை, விசாரிச்சு அனுப்பிச்சிட்டாங்க. ஆனால் பேப்பர் என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி அஞ்சு லட்சம் அங்கே போய் சீஸ் பண்ணாங்க பண்ணாங்க அவர்கிட்ட விசாரணை பயங்கரமாக போயின்னு இருக்குது அப்படின்னு. அப்புறம் நான் வந்து ஐஎஸ் போலீஸ்கிட்ட விசாரித்தேன், என்னங்க என்ன நடந்துச்சுங்க அப்படின்னா, அதெல்லாம் இல்லைங்க, எல்லாரையும் ரிமாண்ட் பண்ணியாச்சு, கவுஸ் பாஷா கம்ப்ளைண்ட்டு தான், அவர்கிட்ட கம்ப்ளைண்ட்டை வாங்கி ரெக்கார்ட் பண்ணி எல்லாம் அனுப்பிச்சாச்சுங்க, பேப்பரில் வந்தால் அதெல்லாம் நம்பாதீங்க, பொய்யான தகவல் அப்படின்ட்டார் அவர்.
சார் வணக்கம். என்னுடைய பேர் முகமது ரிஷி.
ஆ சொல்லுங்கள் சார்.
நான் மூத்த பத்திரிகையாளர். கிரைம் டுடே அப்படின்னு ஒரு யூடியூப் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ சரிங்க சார்.
இந்த சப் இன்ஸ்பெக்டர் ராஜா சிங் ட்ரிப்ளிகேனில் அரெஸ்ட் பண்ணாங்களே சார், அதில் வந்து அந்த முகமது கவுஸ் தானே அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தவர்.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
அவரை வந்து பதினஞ்சு லட்சம் வீட்டில் வச்சுருக்கேன் அப்படின்னு அப்படின்னு சொன்னதாக பேப்பரில் போட்டிருக்காங்க. அரெஸ்ட் பண்ணாங்களா? ஏதாவது தகவல் உண்டா சார்?
சார் எங்கேருந்து பேசுகிறீங்க?
சார் நான் CRIME TODAY தமிழ் ஒரு யூடியூப் சேனல். நான் உங்களுக்கு என்னுடைய லிங்க் கூட உங்களுக்கு அனுப்பி விட்றேன். இது வாட்ஸ்அப் நம்பரா?
ஆமாம் ஆமாம் சார்.
நான் உங்களுக்கு அனுப்பி விட்றேன் பாருங்கள்.
என்னோடய நம்பர் உங்களுக்கு யார் சார் கொடுத்தா?
நான் IS கண்ட்ரோலில் வாங்கணும் sir.
Okay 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 sir. ஏன்னா இன்சிடென்ட் நடந்து ஒரு வாரம் ஆகுது, இப்போ கேட்குறீங்களே, ஓ புதுசாக கேட்குற மாதிரி இருக்குது, அதுக்கு தான் கேட்குறேன்.
ஆ இல்லை இல்லை, இது நான் லேட்டாக போட்டாலும் கொஞ்சம் டீட்டெயில் கலெக்ட் பண்ணி போடலாம். சும்மா இஷ்டத்துக்கு பேப்பரில் ஒன்று போடுவாங்க, நேரில் கேட்டால் ஒரு ஒரு வேறு மாதிரியாக இருக்கும் நியூஸு.
ம்.
அதனால தான் எதையுமே நான் கன்ஃபார்ம் பண்ணின்னு போடுறது sir.
Okay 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 sir. ம்.
அதுதான் அந்த முகம்.
அதெல்லாம் சம்மந்தப்பட்ட அதெல்லாம் ரிமாண்ட் பண்ணியாச்சு சார். இப்போ ரிமாண்ட் ஆகிட்டாங்க.
Very good.
Okay okay sir.
அந்த முகமது கௌச ரிமாண்டு
ஆ இல்லை சார், கம்ப்ளைண்ட் அவர்.
அவர் தான் அதை கூட பணத்தை பதினஞ்சு லட்ச ரூபாய் எடுத்துன்னு போயிட்டார் அப்படின்லாம் சொன்னாங்க.
இல்லை இல்லை சார், உங்களுக்கு இது ராங் தகவல் சார். ம்.
பார்த்தீங்களா? அதுக்கு தான் நான் கேட்டேன்.
ஆ okay
இப்போ அவர் எடுத்து வச்சுக்கின்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. ஓகே ஓகே. வேறு ஏதாவது தகவல்னா நான் உங்கள்கிட்ட பேசலாமா?
ah okay thank you thank you. இல்லை இல்லை சார், நான் இப்போ ஒர்க்கு பிஸியாக இருக்கும், அதனால் செட் ஆகாது சார். ம்
இல்லை இப்போ இப்போ இல்லை, எப்போது ஏதாவது டவுட் வந்துச்சுன்னா.
ம் ஆ பேசுங்க சார், பேசுங்க சார், பேசுங்க சார். ம்.
ஓகே ஓகே. என்னுடைய பேர் ரிஷி.
Thank you.
உங்களுக்கு நான் லிங்க் அனுப்புகிறேன்.
Okay okay sir, okay sir, okay okay.
Thank you thank you thank you.
ஆக நாம் வந்து எந்த விஷயத்தையும் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக கையாளணும். பேப்பரில் போட்டாங்கன்றதுனால நம்ம அதை பார்த்து பேசிடக்கூடாது, கிராஸ் செக் பண்ணிக்கணும். பேப்பர்காரங்களுக்கு என்னங்க தெரியும்? ஒரு மண்ணாங்கட்டியும் தெரியாது. யார் என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே நோட் எடுத்துன்னு கொடுத்துருவான். டெஸ்க் இருக்கிறவன் டெஸ்கில் இருக்கிற சப் எடிட்டர் அப்படியே ஏற்றி விட்டுருவான். என்ன என்ன ஏது என்ன உண்மை நிலவரம் அதெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க. தப்பு தப்பாக போடுறது, புரியுதுங்களா? எஸ்பியை வந்து டிஎஸ்பின்னு போடுவாங்க, டிஎஸ்பி எஸ்பின்னு போடுவாங்க, ஏடிஎஸ்பி ஏடிஜிபின்னு போடுவாங்க. இது குறைஞ்சபட்ச அறிவு கூட கிடையாது இந்த பேப்பர்காரங்களுக்கு. இவங்களாம் எப்படி நிருபராக வேலை பார்க்குறாங்க? அந்த நிருபர் முண்டை தான் அப்படி பண்ணுதுன்னா டெஸ்கில் வேலை பார்க்குறான் சப் எடிட்டர், அவனுக்கு அறிவு இல்லை. ஆக அறிவே இல்லாத பத்திரிகையாளர் உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். காக்கி சட்டை என்ற பெயரில் கொள்ளையர்கள் மத்தியில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இதுதான் இன்றைய நாட்டினுடைய நிலவரம், புரியுதுங்களா? கொள்ளைக்காரனையும் திருடனையும் பிடிக்கக்கூடிய போலீசார் கொள்ளையனாகவும் திருடனாகவும் மாறி போயிடுச்சு. இதான். அப்போ நீங்கள் யாரையும் நம்பக்கூடாது, உங்களை நீங்களே காப்பாற்றிக்கணும், புரியுதுங்களா? இல்லைன்னா இந்த மாதிரி நிகழ்ச்சி நடந்துக்கினே இருக்கும். கொள்ளாட்சினே தான் இருப்பான், பணத்தை பறிப்பான், நகையை பறிப்பான். யார்? போலீஸ் தான். அதாவது போலீஸுக்கு வந்து அது ஒரு மிடுக்கான வேலைங்க. அது வந்து மக்களுக்கு சேவை செய்யணும்னு வராங்க, வர்றவங்க நல்லா செய்கிறாங்க. இதுக்கு இடையில இருக்கிற அந்த நாதாரிங்க தான் இல்லாத போலீஸுக்கு கெட்ட பேரை உண்டாக்கி இந்த மாதிரி திருட்டு வேலை பண்ணி இவனெல்லாம் வந்து ரிமாண்ட் பண்ணிட்டு அப்புறம் கோர்ட்டுக்கு போய் அவர் ஒரு பெட்டிஷன் போட்டு ஹைகோர்ட்டு போட்டு ரிட்டை போட்டு வருவார். வரவே கூடாது, வீட்டுக்கு அனுப்பிச்சிடணும் அப்படியே இவன். இல்லைன்னா ஜெயிலில் சுத்தமாக போட்டுடணும். புட்டப் கேஸ் போடுறீங்களா, ஒருத்தன் ஏதோ ஒன்று பண்ணிட்டான், பெரிய கேஸ் பண்ணுறான், கேஸ் போடுறீங்க உண்மைதான், ஆனால் வெளியே வரக்கூடாது புட்டப் கேஸ் போடுறீங்களா, அந்த மாதிரி இந்த நாதாரிக்கும் புட்டப் கேஸ் போட்டு உள்ளே போடுங்க. இன்னும் இந்த வழக்கை காவல்துறை எப்படி கையாளுகிறது என்று பார்ப்போம். மீண்டும் எதிர்நிஜ நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.